நெல்லை பாளையங்கோட்டையில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரி வருகிற 30ஆம் தேதியுடன் 60வது ஆண்டை நிறைவு செய்கிறது. 60ஆம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் வைர விழா பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சித்த மருத்துவம் குறித்து விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்தி மாணவ மாணவிகள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், முதுநிலை மாணவர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் சென்றனர். இந்த பேரணியானது அரசு சித்த மருத்துவக் கல்லூரி முன்பிருந்து தொடங்கி தெற்கு பஜார் வழியாக பாளையங்கோட்டை தலைமை தபால் நிலையம் முன்பு நிறைவடைந்தது. திருச்செந்தூர் கோவில் யானை இருவரை தாக்கி அவர்கள் பலியான சம்பவத்தின் எதிரொலியாக நெல்லை நெல்லையப்பர் கோவில் யானையின் அருகில் பக்தர்கள் சென்று யாரும் ஆசி வாங்கவோ உணவு கொடுக்கவோ கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் வளர்க்கப்பட்டு வரும் யானை அதனுடைய பாகன் உதயகுமார் மற்றும் அவரது நண்பர் சிசுபாலன் ஆகிய இருவரையும் தாக்கியதில் இருவரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நெல்லை நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலில் வளர்க்கப்பட்டு வரும் யானை காந்திமதியை பக்தர்கள் யாரும் அதன் அருகில் சென்று ஆசீர்வாதம் வாங்கவோ அல்லது அதற்கு உணவு கொடுக்கவோ அனுமதிக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் யானை கூண்டிற்குள் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. அதனை பராமரிக்கும் பாகன்கள் மட்டுமே உணவினை வழங்கும் நேரத்திற்கு மட்டும் உள்ளே சென்று உணவினை வழங்கிவிட்டு வெளியே வந்து யானையை பராமரிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் இந்த நடைமுறை அமல்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நெல்லை சாலை விபத்தில் மூளைச்சாவடைந்த வங்கி ஊழியரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. பின்னர் அவர் உடலுக்கு நெல்லை மாவட்ட கோட்டாட்சியர் மற்றும் மருத்துவர்கள் மலர் வளையம் வைத்து அரசின் சார்பில் மரியாதை செலுத்தினர். நெல்லை பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சந்தானம். இவரது மனைவி நிவேதா பிரியதர்சினி. இவர் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் தமிழ்நாடு கிராம வங்கி ஊழியராக பணி செய்து வந்தார். இவர் பணி செய்யும் வங்கிக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு படுகாயமடைந்த நிலையில் உடனடியாக அவரை மீட்டு நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு கடந்த 12ஆம் தேதி நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த நிலையில் உறவினர்களின் விருப்பப்படி தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து அங்கும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் உடலில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தால் மீண்டும் 16ஆம் தேதி நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தொடர் சிகிச்சை அளித்த நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாதால் மூளை செயல்பாடு இருப்பதை கண்டறியும் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த பரிசோதனை அறிக்கையில் அவர் மூளை சாவு அடைந்தது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து அவரது உறவினர்களிடம் இந்த விவரம் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் தானாக முன்வந்து அளித்த ஒப்புதலின்படி நிவேதா பிரியதர்சினியின் உடலிலிருந்து கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் தானமாக அளிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டு சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் பல்வேறு மருத்துவமனை நோயாளிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரசின் உத்தரவுப்படி உடல் உறுப்பு தானம் செய்தோருக்கு செய்யப்படும் அரசு மரியாதையை அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் மருத்துவர்களும் நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நெல்லை மாவட்ட கோட்டாட்சியரும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். 2026ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி தமிழகத்தில் காலியாக உள்ள 2553 மருத்துவர்கள் காலி பணியிடங்கள் வரும் ஜனவரி 27ஆம் தேதி தேர்வு நடத்தி அதன் மூலம் 100% நிரப்பப்படும் என்றும், தமிழகத்தில் முதன் முறையாக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் மருத்துவர், பெண் பணியாளர்களுக்கு 5 ஓய்வறைகள் கொண்ட பிங்க் சோன் மையம் திறக்கப்பட்டுள்ளதாக நெல்லையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் 1.75 கோடி மதிப்பீட்டில் புதிய மருத்துவ கட்டிடங்கள் மற்றும் மருத்துவ பிரிவுகளை திறந்து வைத்து நலத்திட்டம் வழங்கும் விழா நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நெல்லை தாமிரபரணி ஆற்றில் விதிமுறைகளுக்கு முரணாக கழிவுநீரை கலக்கும் நிறுவனங்கள், குடியிருப்பு வாசிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நெல்லை மாநகராட்சி பகுதியின் பாளையங்கோட்டை நெல்லை இடையே பாய்ந்தோடும் தாமிரபரணி ஆறு நம் தாகத்தை தீர்ப்பதோடு தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்ட மக்களின் தாகத்தையும் தீர்க்கிறது. அதனை மாசுபடுத்துவது நமது வருங்கால சந்ததியினருக்கு நாம் இழைக்கும் அநீதியாகும். ஆகவே மாநகர பகுதியில் உள்ள வணிக நிறுவனங்கள் தங்கள் வளாகத்தில் உருவாகும் கழிவுநீரை சுத்திகரித்து மறுசுழற்சிக்கு உட்படுத்த வேண்டுகிறேன் என்றும், வாய்க்கால் கரையில் உள்ள குடியிருப்புகளும் தங்கள் வீடுகளின் கழிவறைகளை கண்டிப்பாக பாதாள சாக்கடையில் அல்லது செப்டிக் டேங்கில் இணைக்க வேண்டும் என்றும், விதிமுறைகளுக்கு முரணாக செயல்படுவோர் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், முறையாக சுத்திகரிப்பு அமைப்பை நிறுவி கழிவுநீரை மறுசுழற்சி செய்வோருக்கு பாராட்டி நற்சான்றிதழ் வழங்கப்படும் என்றும், தாமிரபரணி நதிக்கு செல்வோர் பயன்படுத்தப்பட்ட பூக்கள், பூமாலைகள், துணிகள், குப்பைகள் ஆகியவற்றை நதியில் விடக்கூடாது என்றும், தாமிரபரணியை மாசற்ற நதியாக மாற்ற நாம் அனைவரும் முன்னிற்போம் என உறுதிமொழி ஏற்க கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.